ஆதார் பான் கார்டு ஃபைன் கட்ட வேணாமா? ஆஹா, இது தெரியாம நான் ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டி விட்டேனே. ஸோ அது யார் யாரெல்லாம் ஃபைன் கட்ட வேணாம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ ஆதார் பேன் கார்டை லிங்க் பண்ணலைன்னா என்ன ஆகும், ஸோ என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது லிங்க் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு தரமான ஒரு டீட்டெயில் வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. So கடந்த லாஸ்ட் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஆதார் பேன் கார்டு லிங்க் பண்ண சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. முதல் வந்து எந்த வித சார்ஜுமே அவங்க பண்ணல, ஃப்ரீயாகவே ஆன்லைனில் வந்து நம்ம லிங்க் பண்ணிக்கலாம். Just Aadhaar PAN card plus O T P கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிடும். அது கடந்து ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைன் கட்டுற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ஆன்லைனில் பே பண்ணி திருப்பி ஆதார் பேன் கார்டை லிங்க் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அதுலேயும் நிறைய பேர் வந்து கட்டாமல் இருந்தாங்க, லிங்க் பண்ணாமல் இருந்தாங்க. அதுக்கும் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஃபைன் போட்டாங்க, தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் போட்டாங்க. ஸோ அதையுமே வந்து நம்ம மக்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் கட்டி இப்போ லிங்க் பண்ணிட்டு வராங்க. தௌசண்ட் ருபீஸ் கட்டி லிங்க் பண்ணாலுமே தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் கட்டினாலுமே லிங்க் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆதார் படி பேன் கார்டை மாற்றிட்டு ஃபர்தராக லிங்க் ரிக்வஸ்ட் கொடுத்தோம்னா அது ஒன் வீக்ல வந்து லிங்க் ஆகிடும். ஸோ இப்போ ஒரு வந்து இன்ஃபர்மேஷன் என்னன்னா ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுக்கு ஃபைன் கட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுக்கு ஃபைன் கட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ யாருன்னு கேட்டீங்கன்னா எயிட்டி இயர்ஸ் அபோவ் இருக்கக்கூடிய பேன் ஹோல்டர், இப்போ எண்பது வயசு இருப்பாங்களா சீனியர் சிட்டிசன்லாம், அவங்களாம் வந்து ஆதார் பேன் லிங்க் பண்ணுறதுக்கு ஃபைன் கட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி இந்தியன் சிட்டிசன் இல்லாத நபர்கள், இப்போ நிறைய பேர் இந்தியாவில் இருப்பாங்க, பட் அவங்க வந்து இந்தியன் சிட்டிசன் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஃபைன் கட்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு சூப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் வெளியாக இருக்கு. ஸோ எயிட் இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டியிருப்பாங்க. ஆஹா, தெரியாம நான் ஃபைன் கட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இதுவரையும் ஆதார் பேன் லிங்க் பண்ணாத கிட்டத்தட்ட eleven crores and forty eight lakhs PAN card வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. தென் இந்தியன் சிட்டிசன் இல்லாத நபர்கள் யாருமே வந்து நீங்கள் ஆதார் பேன் வந்து லிங்க் பண்ண வேணாம். அதே மாதிரி எயிட்டி இயர்ஸ் அபோவ் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனும் வந்து ஆதார் பேன் சாரி லிங்க் பண்ணுறதுக்கு ஃபைன் கட்ட வேணாம். Okay fine. இப்போ நம்ம ஃபைன் கட்டலை, இப்போ நம்ம இதுவரையும் நான் வந்து ஆதார் பேன் லிங்க் பண்ணல, இதுவரையும் நான் ஃபைன் கட்டி லிங்க் பண்ணல. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட டியூரேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டியூரேஷன் அப்புறம் டோட்டலாகவே பேன் கார்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ பேன் கார்டு தானே டீஆக்டிவேட் பண்ணால் பண்ணிட்டு போட்டு என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் பேங்க்ல எந்த விதமான வரவு செலவுமே நீங்கள் வச்சுக்க முடியாது, ஒரு அமௌண்ட் ஒரு டெபாசிட் போட்டுட்டு எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சலுகைகள், கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய திட்டங்கள், இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு ப்ரூஃபாக ஒரு பேன் கார்டை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பேன் கார்டை வந்து நம்ம டெஃபினட்டாக யூஸ் பண்ண முடியாது. இப்போ நார்மலாக நம்ம ஆதாரில் பேர் மாற்றுறதுக்காக இருக்கட்டும், ஸோ ஓட்டர் ஐடியில் பேர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் நம்ம வந்து பேன் கார்டை ஒரு ஒரு ப்ரூஃபாக கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். Name proof and as well as date of birth proof, licence, இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம பேன் கார்டை யூஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இந்த ஃபைன் கட்டி நீங்கள் லிங்க் பண்ணணும்னா, நான் இதுவரையும் வந்து எந்த வித அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன்ஸும் வரல. பட் இன்னியுமே வந்து வந்துடுச்சுன்னா கட்டாதவங்களாம் இன்னும் ஃபுல்லாக ஃபர்தராக டோட்டலாக டீஆக்டிவேட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் எந்த விதமான கவர்மெண்ட் சலுகையோ ஸோ எந்த எதுக்கும் வந்து ப்ரூஃபாக இந்த பேன் கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது டிலே பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க பேன் ஆதார் லிங்க் பண்ண சொல்லி. ஸோ இதெல்லாம் ரைட்டு, எதுக்கு சார் லிங்க் பண்ண சொல்கிறாங்க?
அதுவும் எனக்கு தெரியல. நீங்கள் அது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸு. ஸோ அவங்கள்ட்ட தான் நம்ம கேட்கணும். ஸோ அவங்க சொல்கிறாங்க, வேறு வழி இல்லை. இதுலேயே நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது. டெஃபினட்டாக ஆதார் பேனை வந்து லிங்க் பண்ணி ஆகணும். Because நம்மளோட டிரான்சாக்ஷனை மானிட்டர் பண்ணுறதுக்காகவும் இருக்கலாம். ஸோ நம்மளோட நம்மளோட அக்கௌண்ட்டில் நம்மளோட பேன் நம்பரில் வந்து எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, ஸோ எவ்வளோ அமௌண்ட் வந்து உள்ளே வந்திருக்கு, அதே மாதிரி வெளியில் போயிருக்கு, நீங்கள் என்னென்ன வரவு செலவு பண்ணிருக்கீங்க, அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காகவும் மேபி இருக்கலாம். அதே மாதிரி சில லிமிட்ஸ் எல்லாம் இருக்குது. இவ்வளோ லிமிட்க்கு மேலே நீங்கள் டெபாசிட்லாம் பண்ணக்கூடாது, இதுக்கு மேலே பண்ணணும்னா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வரும், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ இதுக்காண்டியும் இந்த விஷயத்தை வந்து ரெண்டுத்துமே லிங்க் பண்ண சொல்லலாம். ஸோ ஆதார் பேன் லிங்க் பண்ணலன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து போய் லிங்க் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டி லிங்க் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் அதை விட்டுட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இது இந்த ஆயிரம் ரூபா வந்து டூ தௌசண்ட் ருபீஸாக மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. Because already five hundred rupees இருந்தது தான் இப்போ தௌசண்ட் ருபீஸாக வந்திருக்கு. ஸோ இதே நம்ம விட்டுட்டோம்னா டூ தௌசண்ட் ருபீஸாக சேஞ்ச் ஆகலாம். ஸோ இமீடியட்டாக நீங்கள் பேன் கார்டை லிங்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஆனால் இப்போ தான் பேன் கார்டு எடுத்து ஆதார் வச்சு, ஸோ நான் ஃபர்தராக லிங்க் பண்ணணுமா அப்படின்னா டெஃபினட்டாக தேவையில்லை. இப்போ நீங்கள் ஆதார் வச்சு நீங்கள் எடுக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு லிங்க் ஆகி வந்துடும். ஸோ உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இ ஃபில்லிங் வெப்சைட்டில் போயிட்டு டேரெக்டாக அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் ஆதார் லிங்க் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆதார் லிங்க் ஸ்டேட்டஸில் நீங்கள் உங்கள் ஆதாரையும் உங்கள் ஆதார் நம்பரையும் பேன் நம்பரையும் நீங்கள் என்டர் பண்ணாலே உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். Aadhaar is already link with particular PAN number அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா Aadhaar is not not link with PAN number அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடும். ஓகேவா, ஃபைன். இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய பேன் கார்டுக்கு கம்பல்சரி இது பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காகவே லிங்க் ஆகி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் ஓல்டு பேன் கார்டெலாம் வச்சிருப்பீங்களா, அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும்ல, அந்த பேன் கார்டெலாம் டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஃபைன் கட்டிடுங்க. ஃபைன் கட்டிட்டு அதுக்கப்புறம் லிங்க் ஆகலைன்னா நீங்கள் என்ன பண்ண, ஆஸ் பர் ஆதார் படி உங்களோட இந்த பழைய பேன் கார்டை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கொடுத்தீங்கன்னா லிங்க் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ கைஸ், ஒரு பக்கமான சூப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம சேனலில் இப்போ வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியும்னா நம்மளோட சேனல் JIYA CREATIONS மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்ணா அந்த நெக்ஸ்ட் உங்களுக்கு ஷாட்டா, பை பை.